இது வந்து இத்தாலி காஃபியாம் இதுக்கு பேர். இத்தாலி காஃபின்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை மேக் பண்ணுறதுக்கு, எதாவது தயாரிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் டைம் எடுத்துக்கினாங்க. இந்த இத்தாலி காஃபி இப்படி கலக்கணும்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வரும். இது டீ, இத்தாலி டீயா இது. இந்த மாதிரி ரெட் கலர் சம்மந்தப்பட்ட ஒரு ஃப்ளேவரோட கொடுப்பாங்க. அதனால் இதை சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு சுவாரஸ்யம். இது சாப்பிட்டா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு பசி எடுக்காதான். கொஞ்சம் வெறும் சர்க்கரை போடாததுனால கசக்குது. சர்க்கரை போட்டோம்னா ஓரளவு மேட்ச் ஆகிடும். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பசி எடுக்காதான் இந்த காஃபி சாப்பிட்டா. நிறைய பேர் இந்த ப்ரௌன் சுகர் சுகர் வந்து இதில் போட்டுக்குவாங்க. சர்க்கரையிலே வந்து வெள்ளை சர்க்கரை விட இந்த மாதிரி ப்ரௌன் சர்க்கரை கொஞ்சம் எனர்ஜியை கொடுக்கும், உடம்புல அலர்ஜி கொடுக்காது. அது டீ அவர் சாப்பிட்றது, நான் சாப்பிட்றது வந்து காஃபி.